நம்ம வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அது ஒரு யூடியூப் ஷார்ட் மாதிரி தாங்க. டக்குன்னு வரும், டக்குன்னு போகும். நம்ம எல்லாருக்கும் ஒரு காலக்கெடு இருக்குது, அதான் உண்மை. நம்ம நாலடியார்ல ஒரு பாட்டு சூப்பரா சொல்லும், கேளுங்க. இழைத்த நாள் எல்லை இகவா பிழைத்தொரி கூற்றம் குதித்தைந்தார் ஈங்கில்ல. என்னங்க அர்த்தம்? ரொம்ப சிம்பிள் பா. நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு, அதை தாண்டி யாரும் வாழ முடியாது. யமன் கிட்ட இருந்து தப்பிச்சு நான் குதிச்சுட்டேன்னு சொன்னவங்களும் இங்க யாரும் இல்ல. சொல்ல போனா நம்ம டிக்கெட் புக் ஆகிடுச்சு, தேதி மட்டும்தான் தெரியாது, அவ்வளவுதான். அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஆற்ற பெரும்பொருள் வைத்தீர். நீங்க என்னப்பா ரொம்ப பெரிய செல்வத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க. அது உங்க பேங்க் பேலன்ஸா இருக்கலாம், உங்க பங்களாவா இருக்கலாம், உங்க பெரிய பிசினஸா இருக்கலாம், இல்லனா உங்க ஃபாரின் கார்ஸா இருக்கலாம். அடடே, இதையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நம்ம லைஃப் செட்டில்ட்னு சந்தோஷப்படுவோம். ஆனா அடுத்த லைனை கேளுங்க. வழங்குமின் நாளை தழீம் தழீம் தன்னம்படும். என்னது அர்த்தம்? அந்த காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா நீங்க சேர்த்து வச்ச அந்த பெரிய செல்வம் எல்லாம் தழீம் தழீம்னு ஒரு சவுண்டோட சும்மா கிடக்கும். தழீம் தழீம்னா என்னன்னா ஒரு பிணத்தை தூக்கிட்டு போகும்போது வர சத்தம் மாதிரி. நம்ம போனதுக்கு அப்புறம் அந்த பணம் எல்லாம் பெட்டில போட்டு வச்சிருக்கிற பழைய சாரீஸ் மாதிரி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் அது பிரயோஜனம் இருக்காது. நல்லா யோசிங்க. நம்ம கையில இப்ப இருக்குது இல்ல பணம், அதை நல்லபடியா யூஸ் பண்ணுங்க. வழங்குன்னா கொடுங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் பொது நலத்துக்கு கொடுங்க, கொஞ்சம் நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க, உங்க குடும்பத்துக்கு யூஸ் பண்ணுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உதவுங்க. ஏன்னா நம்ம போன பிறகு அந்த சொத்து எல்லாம் நமக்கும் உரிமை இல்ல, மத்தவங்களுக்கும் அது பெரிய பிரயோஜனம் இல்ல, வெறும் காகிதமாத்தான் கிடக்கும். இன்னைக்கு இருக்கும், நாளை இல்ல. இதுதான் உலகத்தோட நியதி. சோ உங்க செல்வத்தை நல்லபடியா யூஸ் பண்ணுங்க, நேர்மையா சம்பாதிங்க, சந்தோஷமா வாழுங்க, மத்தவங்களுக்கும் உதவுங்க. அந்த நாலடியார் பாட்டு சொல்ற மாதிரி காலம் கடியும் முன்னே நல்லா பணிஞ்சு நல்ல மனுஷனா வாழுங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி செஞ்சாதான் நாம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். மறந்துடாதீங்க.